ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் போய் இன்றைக்கி பச்சை மிளகா பொறிச்சிட்டு வரலான்ட்டு போய் பார்த்தா செடி எல்லாமே பச்சை பசேர்னு அத்தனை காய் காய்ச்சிக்கிட்டு இருந்தது எல்லாமே இப்போ வீணாக போச்சுங்க. ஏன்னு தெரியல. என்னென்னு பார்த்தா என் பக்கத்தில் வந்து குச்சிக்காடு இருக்குதுங்க. குச்சிக்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் நவம்பர் டிசம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலத்தில் ஏகப்பட்ட கள்ளிப்பூச்சிங்க. குச்சிக்காடு வந்து அடியில் இருக்கிற இலையே எல்லாம் கொட்டி போகிற அளவுக்கு அத்தனை பஞ்சசுனிங்க. பஞ்சசுனின்னு சொல்லுவோம், கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவோம், மாவு பூச்சின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த 10 வருஷமாக குச்சிக்காட்டுனே உற்பத்தியானதுங்க. இது வந்து குச்சிக்காட்டை கூட பாதிக்கிறது இல்லை, பக்கத்தில் இருக்கிற காய்கறி, தென்னை மரம், வாழை மரம் எல்லா மட்டையிலையும் ஒட்டிக்குதுங்க. ரொம்ப அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த மிளகா செடி, கத்திரி செடியிலெல்லாம் ஏகப்பட்ட அந்த பஞ்சசுனி அப்புச்சுன்னா ஒரு காய் காய்க்கிறது இல்லைங்க. அப்படியே செடியே காஞ்சு போயிடுது. இங்கே பாருங்கள், இந்த மிளகா செடியெல்லாம் அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி ஒட்டி இருக்குது பாருங்கள். இது வந்து மருந்து அடித்தாலும் போகிறது இல்லைங்க. ஏன்னு பார்த்தா இது வந்து இலையோட மேல் பகுதியில் ஒட்டுறதில்லை, இலையோட அடிப்பகுதியில் வந்து ஒட்டி அதோட ஈரப்பாத்தியே எல்லாம் உறிஞ்சி அந்த செடியை காய வச்சிருதுங்க. அதனால நம்ம மருந்து தெளிச்சு விட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த இது எதுவுமே போகிறதே இல்லை. கொஞ்சம் கூட அடியில் ஒட்டி இருக்கிறனால அதுக்கு மருந்தோட காரம் வந்து எதுவும் கேட்காம அது துளி கூட போகிறது இல்லைங்க. இது அதிகமாக குச்சிக்காட்டில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற காய்கறி செடி, தென்னை மரம், வாழை மரம் அப்படின்னு எல்லாத்தையுமே பாதிக்குங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி கள்ளிப்பூச்சினால எவ்வளோ பாதிப்படைங்குது மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த குச்சிக்காயெல்லாம் அப்படியே கருப்பு கலரில் மை போல் ஆயிடுச்சுங்க. இது ஓவராக இருந்து மழை காலத்தில் வந்து எல்லாம் ஒரு துளி கூட வராதுங்க, எல்லாம் கழுவிக்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் வர்ற பனிக்காலத்தில் வந்து இது கண்டிப்பாக வந்துடுதுங்க. எங்கள் ஊரில் மஞ்சளுக்கு அப்புறம் குச்சி வந்து நிறையா விவசாயம் பண்ணுறோம். இந்த குச்சிக்காட்டை வந்து இந்த மாதிரி அதிக அளவில் பாதிக்குது. அதுபோல் இந்த தாய்லாந்து குச்சி வந்தப்புறம் பெருசாக கள்ளிப்பூச்சினால் பாதிப்பு இல்லைங்க. ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த மிளகா செடியெல்லாம் பாருங்கள், வரிசையாக அவ்வளோ காய் காய்ச்சிக்கிட்டு இருந்தது, இப்போ ஒன்று கூட இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.